வணக்கம். இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். எழுதிப் பார்த்தாள். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். படித்துப் பார்த்தார். ஆய் என்னும் வினையெச்சங்களின் பின் வல்லினம் மிகும். படிப்பதாய் கூட்டல் சொன்னாள் is equal to படிப்பதாய்ச் சொன்னாள். எதிர்மறைப் பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம் ஆகும். இதில் வல்லினம் மிகும். செல்லாக் காசு. ஓடாக் குதிரை. உவமைத்தொகையில் வல்லினம் மிகும். மலர்ப் பாதம். உருவகத்தில் வல்லினம் மிகும். சில உருவகச் சொற்களில் வல்லினம் மிகும். தமிழ்த்தாய். வாய்ப்பவளம். எண்ணுபெயர்களில் எட்டு, பத்து ஆகிய இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும். எட்டு புத்தகம். பத்துக்காக. நன்றி.